புதன்கிழமை பெண்களை பயான் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். பயான்ல சொன்னாங்க, அதிகமாக பெண்கள் தான் நரகத்தில் இருக்கிறத கண்டேன்டாங்க. புகாரியில பதிவாகுது. மிஅராஜி போன நேரம் நரகத்தை வரப்போகிறவர்களின் மாதிரி உருவங்கள் எனக்கு காட்டப்பட்டுச்சு. நான் பார்த்தேன், என் உம்மத்தில் உள்ள பெண்கள் நிறைய நரகத்தில் இருந்தாங்க. பெண்கள் துடித்துக் கொண்டு எழும்பினாங்க. உலகத்திலேயும் படாத பாடுபட்டு வாழ்ந்துட்டு அங்கேயும் எங்களுக்கு நரகமாயா ரசூலல்லான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகமான பெண்கள் நரகத்துக்கு போக ரெண்டு காரணம். முதலாவது காரணம், கணவனுக்கு முன்னால நன்றி கெட்ட பேச்சு பேசுறது. கணவனோட வாழ்ந்துட்டு கொஞ்சம் கோபம் போகும்போது வாழ்க்கையில நலவே செய்யல என்று அவன் மனதை உடைக்கிறீங்களே, இதற்கு கிடைக்கிற பரிசு.